இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கறக்கு ஒரு புதுவிதமான தக்காளி குருமா தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அந்த அரைச்ச விழுதோடவே காரத்துக்கேற்ப 2 வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து அதையும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வடைச்சட்டி வச்சு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு போட்டு பொரிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கருகாப்பில் போட்டு பொரிச்சிக்கலாம். கருகாப்பில் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலேயே பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலை மாவு தக்காளி குருமா கொஞ்சம் திக்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக சேர்க்கறது. கொஞ்சம் அதிகமாக திக்னஸ் வேணும்னா இன்னும் கூட பொட்டுக்கடலை மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரைச்சி வச்சுருக்கிற விழுதெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி வெங்காயமெல்லாம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட பொடியுப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரைச்ச மிக்சி ஜார்லேயே 2 கப்பு தண்ணி ஊற்றி சேர்த்து கலக்கி அதை இது கூட ஊற்றிடலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். குருமா இன்னுமே திக்னஸாக வேணும்னா பொட்டுக்கடலை மாவு இன்னும் 2 ஸ்பூனும் கூட சேர்த்துக்கலாம். குருமா இந்த அளவுக்கு வந்த உடனே ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். புதுமையான முறையில் தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இனி மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். சூடான இட்லி தோசை ஆப்பத்துக்கெல்லாம் இது ஒரு நல்ல சைடிஷாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.